ஸோ ஹாய் காய்ஸ், நம்ம சீரியஸ் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேன் மக்களே அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீடியோ யூடியூப்ல நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா IPL 2024 கூடிய சீக்கிரத்தில் முடிய போகுது. எல்லாரும் IPL கன்னிஸ், IPL macaws எல்லாரும் வருத்தமாக இருப்பீங்க. பட் அதுக்கப்புறமும் என்டர்டைன்மெண்ட் இருக்குது மக்களே. ICC T20 World Cup 2024 start ஆக போகுது. எஸ், 2020 ஃபார்மேட், 20 டீம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, நாலு குரூப்பாக ஸ்பிட்டாக இருக்குது. ஸோ IPL முடிஞ்சோடனே ஸ்ட்ரைட்டே T20 World Cup vibes தான், கவலைப்படாதீங்க. அதுவுமே வந்து ஏன்னா டைமிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதுதான் ஒரு மேட்ரு. ஸோ T20 World Cup பார்த்தீங்கன்னா USA and west இண்டீஸில் நடக்குது. ரெண்டு இதை நடத்துகிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்டேட் என்ன, இன்னும் இப்போ IPL பார்த்தானே ஒரு நாள் வீடியோ போட்டிருந்தான், T20 cup திடீர்னு கொடுக்குறானே அப்படின்னு பார்த்தீங்களா? எஸ், இந்தியன் டீமோட ஸ்குவாடு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எஸ், கேப்டன் ரோஹித் சர்மா பர்த்டே அதுமா இந்தியன் டீமோட squad for ICC T20 World Cup 2024 15 man squad announce பண்ணிருக்காங்க. சில ஷாக்கிங் மேட்ச், சில ஷாக்கிங் பிக்ஸ் இருக்குது, இல்லை சர்ப்ரைசிங் ரிலீஸ் இருக்குது. ஸோ அது என்னன்னு விலாவாரியாக பேசுவோம். ஸோ இன்னைக்கான வீடியோவில் இந்தியன் டீமோட ஸ்குவாடு தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ 2022ல் பார்த்தீங்கன்னா நல்ல இந்தியன் டீம் ஸ்குவாடு, பும்ரா எல்லாமே செமிஃபைனல் வரைக்கும் போனாங்க. பட் செமிஃபைனலில் இங்கிலாந்து கிட்ட தோத்தாங்க. ஒரு ஹார்ட் பிரேக்குன்னு தான் சொல்லணும். 10 வருஷமாக நம்மளால் எதுவுமே ஜெயிக்க முடியலன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு வேர்ல்ட் கப்லையும் போச்சு. ஸோ ஒன்லி ஹோப் பார்த்தீங்கன்னா T20 world cup தான். ஸோ அதுலையாவது இந்தியா கப் அடிக்குமா, வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் அதுக்கு ஸ்குவாட்லேயே ஒரு அலசல் பண்ணுவோம் வாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது 2022ஓட Indian team squad. Rohit Sharma, KL ராகுல், கோலி, சூரியகுமார் யாதவ், தீபக் ஹூடா, ரிஷப் பண்ட், தினேஷ் கார்த்திக், ஹர்திக் பாண்டியா, அஸ்வின், சஹல், அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷல் பட்டேல், புவனேஸ்வர் குமார், பும்ரா, அக்சர் பட்டேல். ஸோ இதுதான் 2022 ஸ்குவாட் இருந்தது. இந்த ஸ்குவாட் அப்படியே பாருங்கள். அடுத்த இதில் இந்தியன் டீம் 2024ஓட ஸ்குவாட் வரப்போது நீங்களே அதில் சில சேஞ்சஸ் பண்ணுவீங்க. ஸ்டார்லாம் ரிசர்வ் பிளேயர்ஸ். ஸோ இந்த வருஷத்தோட ஸ்குவாட் மச் வெயிட்டட் ஸ்குவாட் வந்துருச்சு மக்களே. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா கேப்டன், ஹார்திக் பாண்டியா வைஸ் கேப்டன், அதுக்கப்புறம் யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் கோலி, சூரியகுமார் யாதவ் மூணு பேட்ஸ்மேன், சஞ்சு சாம்சன், ரிஷப் பண்ட் தான் ரெண்டு விக்கெட் கீப்பர்ஸ், நோ KL ராகுல், அக்ஷர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, சிவம் துபே, ஹார்திக் பாண்டியா நாலு ஆல்ரவுண்டர். கொஞ்சம் சர்ப்ரைஸ் நான். குல்தீப் யாதவ், யுஸ்வேந்திர சஹல் ரெண்டு ஸ்பின்னர்ஸ், குல்ச்சா காம்போ, அர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சிராஜ். ஸோ இதுதான் இந்த வருஷம் இந்தியன் டீமோட T20 15 man squad. ரிசர்வ்ஸில் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் பேக்கப், ரிங்கு சிங் பேக்கப், கலீல் அஹமத் பேக்கப், ஆவேஷ் கான் பேக்கப். நல்ல ஸ்குவாடு மக்களே, நல்ல ஸ்குவாடு தான், கப்படிக்கக்கூடிய நல்ல ஸ்குவாடு தான். ப்ரிலிமினரி ஸ்குவாட் ஃபஸ்ட்டு பார்ப்போம், மிஸ்ஸஸ் பின்னாடி பேசுவோம். ஸோ ஆக்சுவலி லாஸ்ட் ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இத்தனை பிளேயர் தான் இந்தியாவுக்கு ரெப்ரசென்ட் பண்ணியிருந்தே இருந்தாங்க தொடர்ந்து. ரோஹித்தா இருக்கட்டும், கோலி, ஸ்கை, ஜெய்ஸ்வால், ரிங்கு, ஹார்திக், ஜடேஜா, அக்சர், குல்தீப், பிஷ்னாய், பும்ரா, சிராஜ், ஜஸ்தீப் சிங், இத்தனை பேர் கான்ஸ்டன்ட்டாக இந்தியா ஆடினே இருந்தாங்க. ஸோ அந்த செலெக்ஷன் கமிட்டி வந்து இந்த பேஸில் தான் டீம் எடுத்துருக்காங்க. ரொம்ப ஷாக்கிங் என்னன்னா இந்த இதில் நான் எக்ஸ் மார்க் ஏன் ரிங்கு சிங், பிஷ்னாய் போட்டிருக்கேன்னா அவங்க ரெண்டு பேருமே ஸ்குவாடை மேக்கப் பண்ண முடியல, 15ஸ்ல இல்லை. ரிங்கு சிங் ரிசர்வ்ல இருக்கார். பட் நான் ஒரு 15s எதிர்பார்த்தேன், ஏன் இல்லை நான் பின்னாடி பேசுகிறேன். ரவி பிஷ்னாய் actually few months back T20 ரேங்கிங்ஸில் number 1 போலராக இருந்தார். அவர் இல்லாதது எனக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ். பட் IPL தான் எல்லாத்துக்கும் காரணம், அந்த அளவுக்கு இல்லை. ஸோ இவங்கெல்லாம் ஏன் ஸ்குவாடில் இருக்காங்கன்றதுக்கு ஒரு ஜென்ன ஜஸ்டிஃபை மட்டும் கொடுத்துடலாம் வாங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்தீங்கன்னா எல்லா டீம்லையும் ஒரு லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வரும், ரைட்டை வச்சு நீங்களால் ஓட்ட முடியாது. ஸோ அந்த ஆல்சோ Ruthless attacking player Yashasvi Jaiswal. So அதுக்காக தான் இந்தியன் டீம் அவரை பேக் பண்ணி எடுத்துருக்காங்க. ஆல்சோ எல்லா ஃபார்மேட்லையும் அவர் இந்தியா லாஸ்ட் ஒன் இயரில் ஆடினார். So Jaiswal is promising talent, confirm T20 World Cup நல்லா ஆடுவார். லெஃப்ட் ரைட் காம்போ ஹிட்மேனோட நல்லா ஒர்க் ஆகும். ரோஹித் சர்மா அண்ட் கோலி ஆப்வியஸ்லி ரெண்டு தூண்கள்னே சொல்லலாம். Almost they're preparing for their final T20 World கப்னே நான் சொல்வேன். ரோஹித் சர்மா as a captain இது வரைக்கும் ஒரு ட்ராஃபி பார்க்கல. கோலி அவர் லைஃப் அப்படியே போயிட்டார், கேப்டன்சி எதுவும் பார்க்காம. ரோஹித் சர்மாவது ஏதாவது ஒன்று பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கன்ஃபார்ம் லீடிங் ரன் ஸ்கோராக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் செலெக்ஷனில் கேள்வியே வேணாம். யசஸ்வி ஜெய்ஸ்வாலாவது என்ன ஆனான்னு கேட்கலாம். பட் கரெக்ட் டைமில் செஞ்சுரி அடிச்சு உள்ளே வந்தார். பட் ஆல்சோ அதுக்கு முன்னாடி நல்லா தான் ஆடினார். ஸோ இவங்க மூணு பேர் தான் டாப் த்ரீயாக இருப்பாங்க. சூரியகுமார் யாதவ் பற்றிலாம் கேள்வியே வரக்கூடாது. ஏன்னா அவர் ஒரு டிஃப்ரெண்ட் பீஸ்ட் T20 ஃபார்மேட்டில் லாஸ்ட் இயர்லேருந்து செம்மையாக ஆடுறார். அதுவும் கேப்டன்சி வேறு பண்ணார் சவுத் ஆஃப்ரிக்கா சீரீஸில். அன்ஃபார்ச்சுனேட் ஒரு இன்ஜுரினால கொஞ்ச நாள் ஆட முடியல. மும்பைக்கு இந்த வருஷம் ஐபிஎல் ஹாட் அண்ட் கோல்டாக இருக்கார். ஒரு மேட்ச் நல்லா ஆடினா ஒரு மேட்ச் சொதப்புறாரு. பட் சூரியகுமார் யாதவ் எப்பயுமே ஒரு டிஃப்ரெண்ட் பீஸ்ட். அவருக்கு மாட்டுச்சுன்னா அவர் கைட்டி கொடுத்த ஒரு ஸ்கோர்லாம் பார்க்க மாட்டார். 50, 60, 70 கம்மி பால் அடிச்சு கொடுத்துட்டு போயிட்டு இருப்பார். ஸோ அவர் செலெக்ஷன்லையும் கேள்வி வேணாம். விக்கெட் கீப்பர் ஸ்லாட் பக்கம் போனீங்கன்னா ரிஷப் பண்ட் ஃபைனலி குட்டி குட்டி தோனி அப்படின்னு தான் சொல்லுவோம் இவரை. ஏன்னா செம்மையாக ஆடுவார். அந்த ஒத்தக்கை சிக்ஸ், ஹெலிகாப்டர் ஷாட்லாம் தோனி மாதிரி வச்சடிச்ச மாதிரி ஆடுவார். So Rishabh Pant finally is back. T20 World Cup 2022 ஸ்குவாட்லேயே இருந்தார். பட் ஒரு மேட்ச் தான் ஆனார், ஆனாரான்னு தெரியல. தினேஷ் கார்த்திக் வரல அமிச்சா ஆடினார். ஸோ ரிஷப் பண்ட் ஏன் தேவைன்னா, லெஃப்ட் ஹேண்டர் மிடில் ஆர்டரில் ரொம்ப இதுவாக இருந்தது இந்தியன் டீமுக்கு. டெல்லிக்கும் இந்த வருஷம் நல்லா பண்ணார். So Rishabh Pant might justify his performance in IPL and T20 World கப்னே சொல்லுவேன். ஹார்திக் பாண்டியாவை நீங்கள் எவ்வளோ தான் கலாய்க்கலாம், நீங்கள் எவ்வளோ தான் ஓட்டலாம். மும்பைக்கு கேப்டன்சி சரியில்லைனாலும் குஜராத்துக்கு அவர் பண்ண 2 வருஷம் கேப்டன்சி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதுக்காகவே அவர் எடுக்கலாம். பேட்டிங்கில் ஒரு பொட்டன்ஷியல் மேட்ச் வின்னர். பவுலிங்கில் ரன்னு லீக் பண்ணாலும் ஒரு கீ 2-3 விக்கெட் எடுக்கிற கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருக்குது. 130, 140 போடுவார், அவரை நம்புங்க. So Hardik Pandya is going to be the key X factor for Indian சொல்ல. நீங்கள் அவர் எவ்வளோ தான் ஓட்டினாலும் இந்தியன் டீம் வந்துட்டு அவர் வேறு மாதிரி ஆடுவார். ஐபிஎல் வேறு, இன்டர்நேஷனல் வேறு, ஹர்திக் பாண்டியா ப்ரூவ் பண்ணுவார். ஸோ அவர் செலெக்ஷன்லையும் no questions. Ravindra Jadeja is the current best left arm ஸ்பின்னர்ன்றதுனால Indian team எடுத்துருக்காங்க. பட் அந்த அளவு ஒரு இந்த வருஷம் ஆடல. எனக்கே ஒரு மாதிரி ஃப்ராங்காக சொல்லணும்னா ஐபிஎல் அந்த அளவுக்கு இம்பாக்ட் இல்லை, பேட்டிங்லையும் சரி பவுலிங்லையும் சரி. பட் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். கன்ஃபார்ம் ஜடேஜா இருப்பார். ஏன்னா இந்தியன் டீமுக்கு கான்ஸ்டண்ட்டாக ஆடின்னு இருக்காரு. Might be or may not be hot and கோல்டாக தான் இருப்பார். பட் அவர் செலெக்ஷனில் எனக்கு ஒரு மாதிரி டவுட் இருந்தது. பட் ஓகே, let's என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். அக்ஷர் பட்டேல் கன்ஃபார்ம் ஜடேஜாக்கு பதிலாகவே நான் எடுத்திருப்பேன். Because அந்த அளவுக்கு சூப்பராக ஆடுறார். இப்போ ரீசெண்டாக வெஸ்ட் இண்டீஸோட லாஸ்ட் இயர் நம்ம டூர் போனோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் ஒரு 2-3 மேட்ச் கிட்ட வந்து ஜெயிக்கிற அளவுக்கு வந்தார். சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ அவருக்கு அந்த பிச்சில் ஆடுற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆல்சோ ஐபிஎல்லுமே இந்த வருஷம் நல்லா பண்ணுறாரு. அப் the order batting கொடுத்தாலும் 50 போகிறாரு. பவுலிங்லையும் எக்கனாமிக்கலாக போட்டு ஒரு 2 விக்கெட் எடுக்கிறாரு. ஸோ இவர் செலெக்ஷனுமே கேள்வி வேணாம். ஸோ 2 ஆல்ரவுண்டர்ஸ், 2 லெஃப்ட் ஆர்ம் ஆல்ரவுண்டர்ஸ் நல்ல பிக்கு தான், குறையே இல்லை. Okay, Kuldeep Yadav comeback 2022 T20 World Cup ஸ்குவாட்லேயே அவர் இல்லை, சஹல் தான் இருந்தார். ஏன்னா சஹல் இந்த வருஷமும் இருக்கார். பட் குல்தீப் யாதவ் ஒரு செம்ம ரிடெம்ஷன்னே சொல்லுவோம். T20 world cup இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக 2021 ஆனாரான்னு தெரியல. ஸோ குல்தீப் யாதவ் டெல்லிக்கு சூப்பராக போடுறாரு. ஒரு மேட்சாவது நீங்கள் 50 மேலே கொடுத்து பார்த்தீங்களா, எதுவுமே கிடையாது. ஸோ சூப்பராக அந்த லைனை லென்த் பிடிச்சிட்டாரு, சூப்பராக விக்கெட் எடுக்கிறார். ஸோ யூஎஸ்ஏ வெஸ்ட் இண்டீஸ் மாதிரி பிச்சு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ குல்தீப் யாதவ் செலெக்ஷனையும் கேள்வியே இல்லை, சூப்பர் பிக்கு, செம்ம ஃபார்மில் இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங்.
இவர் வந்து நான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலி வந்து நான் ஸ்டார்டிங்கில் வந்து ஒழுங்காகவே போடல பஞ்சாபுக்கு, ரன்ஸ் நிறைய லீக் பண்ணார். மிட் சீசனில் இப்போ அதாவது 2-3 மேட்சாக பார்த்தீங்கன்னா நல்லா போடுறாரு, 50 ரன் கீழே கொடுக்குறாரு. டெத் ஓவர்ஸ் கொஞ்சம் நல்லா போடுறாரு, அந்த பவுன்சர் நல்லா யூஸ் பண்ணுறாரு, பால் ஸ்விங்காக இருந்தால் நல்லா யூஸ் பண்ணுறாரு. T20 World Cup 2022 Bumrah இல்லாத இடத்துல இவர் தான் நல்லா ஆனார். பட் சில மேட்ச் அடி வாங்கினார். பட் இந்த வருஷம் ஹாட் அண்ட் கோல்டாக இருப்பார்னு நம்புறேன். பட் இவர் செலெக்ஷனில் டவுட் இருக்கலாம், மேபி நட்ராஜ் இருந்திருக்கலாமோன்னு தோணும். பட் ஓகே விட்டுருங்க. பும்ரா பற்றி கேள்வியே வரக்கூடாதுங்க. இந்தியாவோட ஒரே செல்ல பிள்ளை அண்ட் ஆல்சோ டெத் ஓவர்ஸில் காப்பாற்றும் நல்ல பிள்ளைனா ஜஸ்பிரீத் பும்ரா தான். அவரை விட்டிங்கன்னா லாஸ்ட் இயர் T20 world கப்லேயே நம்ம எப்படியோ தப்பி தழுவி செமிஸ் போனோம். இந்த வருஷம்லாம் போனோம்னு நம்பாதீங்க. பும்ரா வந்துட்டாரு, அதனால கன்ஃபார்ம் போவோம். So Jasprit Bumrah is going to be the X ஃபேக்டர்னு ஒரு பவுலிங் சொல்லலாம். லீடிங் விக்கெட் டேக்கர் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. 4 ஓவர் 30 ரன் 25 ரன் போட்டு கொடுத்துருவார். யார்கர் கன்ஃபார்ம் 1-2 விழும். முகமது சிராஜ் எனக்கு செலெக்ஷன் அது வந்து ஒரு நாள் ஒத்துக்க முடியல. அவர் அந்த அளவுக்கு ஒன்றுமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணல T20 ரேடாரில். ஆல்சோ ஐபிஎல்லையும் செம்மடி வாங்கினார். நானாக இருந்தால் definitely would have gone with either Avesh Khan or Sandeep Sharma. யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா, மயாங்க் யாதவ்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, அந்த கட்டை மேக் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். பட் வரல. பட் சிராஜ் எனக்கு வந்து ஒத்துக்க முடியாதுங்க. நான் அவருக்கு பதிலாக ஆவேஷா சந்தீப் ஆடிருப்பேன். எனக்கு இந்த ஒரு செலெக்ஷன் மட்டும் எனக்கு பிடிக்கல. ஸோ இதை தாண்டி வெளில யார் யார் செலெக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன், சிவம் துபே. இந்த லிஸ்ட்டில் ஏன் இவங்க ரெண்டு பேர்னா, சுப்மன் கில் ஒரு பியூர் ஃபெயிலியர் லாஸ்ட் 1 இயரா. திலக் வர்மா நல்லா ஆடினார், பட் ஒரு யங்ஸ்டர் ஆல்சோ ஒரு மிடில் ஆர்டரில் இடம் கிடைக்காது ஆடுறதுக்கு. ஜித்தேஷ் அந்த செலெக்ஷன் ஃபெயிலே இருந்தார். ஐபிஎலுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார், ஐபிஎல்ல சொதப்பிட்டார், அதனால் அவர் போச்சு. சஞ்சு சாம்சன் சூப்பராக ஆடுறாரு, கேப்டன்சி நல்லா பண்ணுறாரு, மிடில் ஆர்டர்லையும் எல்லா மேட்சும் இந்த வருஷம் ரொம்ப கன்சிஸ்டன்ட்டாக ஆடுறாரு. So definitely should have been picked. KL ராகுல் ஸ்ட்ரைக் ரேட் மேட்ரு, இஷான் கிஷன் ரொம்ப ஃபார்ம் அவுட்டு, சிவம் துபே சொல்லவே வேணாம், ஐபிஎல் அவர் என்ன பண்ணுறாரு உங்களுக்கே தெரியும். ஸோ இவங்க அந்த 7 பேரில் சிவம் துபே, சஞ்சு சாம்சன் ஏன் எடுக்கணும், ஏன் எடுத்திருக்காங்கன்றதுக்கு நான் உங்களுக்கு சொன்ன அவங்கள. இந்த செட்டில் உங்களுக்கு வாஷிங்டன் சுந்தர் இந்தியாவுக்கு எடுக்கிறாங்க, பட் ஆட இருக்கிறதுல சான்ஸ் கம்மி. ஸோ பாவம். தீபக் சேர் இவர் இன்ஜுரி ப்ரோன், அதனால எதுவும் பண்ண முடியாது. முகேஷ் குமார் மேபி எடுத்துருக்கலாம். நான் முகமது சிராஜ் பதிலாக முகேஷே எடுத்துன்னு போயிருப்பேன். இவங்க ஏன் சிராஜ் எடுத்தாங்க தெரியல, மேபி எடுத்துருக்கலாம். ஷமி உங்களுக்கே தெரியும் இன்ஜுரி. ஆவேஷ் கான் அதான் சொல்கிறேனே, ஆவேஷ் ஆர் முகேஷ் யாரா ஒருத்தர் எடுத்துருக்கலாம் சிராஜுக்கு பதிலாக. எனக்கு சிராஜ் இடம் பிடிக்கல. Yuzvendra Chahal leading wicket taker ஸ்பின்னர்ஸில், so அவர் கன்ஃபார்ம் எடுப்பார், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு நம்புறேன். ஸோ இப்போ எடுக்காதவங்க போங்க போவோம். ரிங்கு சிங் ஏன் எடுக்கலன்னு எனக்கு புரியல மக்களே. Because அந்த 4 ஸ்பின்னரில் யாரா ஒருத்தருக்கு பதிலாவது Rinku Singh should have made it. ஏன்னு தெரியல. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இந்த வருஷம் அடி அடி நடிக்கிறதுனால இவரோட வேர்ல்ட் கப் ஸ்பாட் உண்மையிலே போச்சுங்க. உண்மை அதுதான். ஏன்னா அவருக்கு பேட்டிங்கும் கிடைக்கிறது இல்லை, கிடைக்கிறதுனும் 8-10 பால், அதனால அவர் எந்த இம்பாக்டும் பண்ண முடியல. போன வருஷம் எவ்வளோ சூப்பராக ஆனாலும் உங்களுக்கு தெரியும். ரொம்ப சேடாக ஃபீல் பண்ண ரிங்கு இருந்திருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. இந்த 4 பேரில் யாரோ 2 பேராவது எனக்கு எடுத்துருக்கலாம். கேஎல் ராகுல் நீங்கள் சொல்லலாம், ஓப்பனிங் தவிர எங்கேயும் ஆட மாட்டார். மிடில் ஆர்டரில் T20 ஆட நம்ம பார்த்ததும் கிடையாது. நம்ம 1-2 தான் ஆடுவார். ஸ்ட்ரைக் ரேட் ஒரு மேட்டர்னு சொல்லலாம். ருத்ராஜ் கேக்வார்லாம் ரிசர்வ்ஸில் இருக்கும். நாங்கள் சுப்மன் கில்லுக்கு பதிலாக கில் அப்படி என்னங்க பண்ணிட்டாரு எனக்கு புரியவே இல்லை. 1 இயர் அந்த அளவுக்கு கில் ஒன்றுமே ஆடல, எதுக்கு ருத்ராஜ் எடுக்கலன்னு தெரியல. அது ஒரு டிசப்பாயிண்டட். நான் Natarajan ஆக்சுவலி கலீல் பாலா நட்ராஜன் எடுத்துருக்கலாம். கலீல் நல்லா தான் போகிறான், நான் இல்லைன்னு சொல்ல. பட் நட்ராஜன் மாதிரி யார்க்கர் கலீல் கிட்ட கிடையாது. டெத்து அடி வாங்குற ஒரு power play ball Natarajan power play death ரெண்டுலையும் போனால் அது ஒரு டிசப்பாயின்மெண்ட். சந்தீப் சர்மாலாம் என்னங்க பாவங்க, எத்தனை வருஷங்க அவர் ஐபிஎல்ல உரைக்கிறார் கஷ்டப்பட்டு. அவர் யாவது கொஞ்சமாவது காட்டலாம். சரி விடுங்க, ஆவேஷ் கான் ஓகே பிக்கு தான். பட் இந்த நாளில் யாராவது ரெண்டு பேர் எடுத்துருக்கலாம். ஸோ அவ்வளோதான் மக்களே, இந்தியன் டீமோட ஸ்குவாடு பற்றி நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். அனலைஸ்ன்னு இல்லை, ஒரு சின்ன ஓவர்வியூ, ஏன் இவங்கெல்லாம் இருந்திருக்கணும், ஏன் இவங்கெல்லாம் எடுத்தாங்க, எதுக்கு இவங்களை எடுத்தாங்கலாம் பேசியிருக்கோம். உங்களோட ஒப்பீனியனை காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த டீம் T20 World Cup 2024 கரெக்டான டீமா, இவங்க எடுத்துருக்கணுமா, இவங்க எடுக்கக்கூடாதா, உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம அடுத்த வீடியோவில் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் படிக்கலாம்.